ஹலோ ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாம் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, நம்ம கடைக்கு ஜாமான் புதுசாக வந்திருக்கு. என்னென்னா இரும்பு ஜாமான். இரும்பு ஜாமான்டா இந்த மாதிரி கத்தி, ஊதாவலை, குப்பை மரம் ஸ்டீல்லே இருக்குது. அது மாதிரி தேங்காய் பாறை, தேங்காய் திருவி, அருவாமனை, எலிக்கட்டை, இது மாதிரி எக்கச்சக்கமாக வந்திருக்கு. நம்ம வீடியோவில் பார்ப்போம், அப்போ தான் என்னென்ன வந்திருக்குன்னு தெரியும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். போகிறதுக்கு முன்னாடி நம்ம ஒன்று ரெகுலராக சொல்லுவோம், அதை சொல்லிடுவோம். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணிடுங்க. அப்போ தான் உங்களுக்கு அப்பப்போ நோட்டிஃபிகேஷன் வரும். புது புது ஐட்டத்தை நீங்கள் பார்க்கலாம், விலை கம்மியாக. வாங்க வீடியோக்குள்ளே போயிடுவோம்.
இப்போ பார்த்தீங்கன்னா மரப்படி கத்தி. இது வந்து நல்லா ஷார்ப்பாக இருக்கும். இது எப்படின்னா ஹோட்டலுக்கு வந்து காய்கறி வெஜிடபிளுக்கு நல்லா வெட்டுறதுக்கு பெரிய பெரிய இதுக்கு ஈஸியாக இருக்கும் இந்த கத்தி. அடுத்து பார்த்திங்கன்னா குப்பை மரம், தகரத்தில் உள்ளது, நாகத்தகடுன்னு சொல்லுவாங்க. துரு பிடிக்காது, அப்படியே கிடக்கும். இதில் வந்து ஹேண்டில் வச்சுருப்பாங்க, நம்மளுக்கு ஈஸியாக இருக்கும் குப்பை அள்ளுறதுக்கு. இதில் 2லேருந்து 4 சைஸு 5 சைஸ் வரையும் இருக்குது. இதை ஒர்த்தை பார்த்திங்கன்னா சூப்பராக இருக்கும், நல்லா கனமாகவும் இருக்கும், ஒர்த்தபுளாக இருக்கும். ஒரு தடவை வாங்கிட்டோன்னா நம்ம கடைசி வரையும் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கலாம். ஏன்னா தேங்காய் பாறை, தேங்காய் பாறையை பார்த்திங்கன்னா இது நிக்கல்னு சொல்லுவாங்க. எஸ்எஸ் ஸ்டீலு கனமாக இருக்கும். இது ஒன் டைம் வாங்கிட்டோம்னா லைஃப் லாங் யூஸ் பண்ணலாம், அந்தளவுக்கு ஒர்த்தபுளாக இருக்கும், குவாலிட்டியாக இருக்கும். மற்ற இடத்துலலாம் இரும்பில் வச்சுருப்பாங்க, அது மேலே உள்ள பல் பற்றிலாம் அது உடஞ்சிரும். ஆனால் இது அப்படி கிடையாது. நிக்கல் பாறை சொல்லுவாங்க இது பேர். அதோட இரும்போட வலிமையை சொல்லுவாங்க நிக்கல்னு. அடுத்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி உரல் கட்டை அது வந்துருக்குது. அதில் எக்கச்சக்க மாடல் இருக்குது நம்மள்ட்ட, வேணுங்கிறாலும் பார்த்துக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா அருவாமனை. இது வந்து ரொம்ப ஷார்ப்பாக இருக்கும். இதை வந்து நம்ம கறி கிறி இது ஆயிரம்னாலும் வீட்டுக்கு காய்கறிக்கும் ஈஸியாக இருக்கும். அது முன்னாடி பார்த்திங்கன்னா ரொம்ப வச்சுருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா ராக்கெட் தேங்காய் திருவின்னு சொல்லுவாங்க. இது வந்து தேக்கில் செஞ்சது. உங்களுக்கு பார்த்தாலே தெரியும் பாருங்கள், மரத்தை பார்த்தாலே தேக்கு கட்டையில் செஞ்சது. இதோட ரேட்டு பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக கொடுக்குறோம். ரேட்டு தெரியணுங்க கமெண்ட் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக உடனே ரிப்ளை பண்ணுவோம். அடுத்து பார்த்திங்கன்னா அருவாமனை. இது கலர் அருவாமனை. இதோட ரேட்டை பார்த்திங்கன்னா கம்மியாக தான் இருக்கும். ஆனால் இதை வந்து நம்ம கழட்டி தான் வச்சுருப்பாங்க, நம்ம மாட்டி கொடுக்கணும். இதை வந்து ஒரு தடவை நீங்கள் சாணம் பிடிச்சின்னா இன்னும் ஷார்ப்பாக இருக்கும். இது வந்து மங்காதுன்னு சொல்லுவாங்க. நல்லா ஷார்ப்பாக நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நம்ம வீட்டில் உள்ளவங்களுக்கு. இது அதே தேங்காய் திருவி ராக்கெட்டு கலரில் உள்ளது. இதோட ரேட்டு கம்மியாக இருக்கும் அதை விட. இது வந்து நார்மல் மரத்தில் உள்ளது, கலர் கோட்டிங் பிரிண்டு கொடுத்துருப்பாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா மஞ்சள் அருவாமனைன்னு சொல்லுவாங்க. கட்டையை பார்த்திங்கன்னா மஞ்சளாக இருக்கும். இதுவும் ஒர்த்தபுளாக இருக்கும் உங்களுக்கு. பார்த்திங்கன்னா வீட்டில் கறி ஆயிரத்துக்கு, மீன் ஆயிரத்துக்கு இதுக்கெல்லாம் நல்லாயிருக்கும். இது வீடியோவில் சின்னதாக தெரியுது, இது பெரிய அருவாமனை. பாருங்க, பார்க்க ஒர்த்தபுளாக இருக்கும்.
அடுத்து பார்த்திங்கன்னா கம்பி ப்ரஷ்ன்னு சொல்லுவாங்க. இதை பார்த்தீங்களா? இது எப்படின்னா வீட்டில் இந்த தொட்டிலாம் இருக்குல்ல, தொட்டி ட்ரப்பு இதெல்லாம் பாசி பிடிச்சா அதை வந்து க்ளீன் பண்ணுறதுக்கு இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா எலிக்கட்டை. இந்த எலிக்கட்டையை பார்த்திங்கன்னா இதான் அப்போலேருந்து பழைய மாடல்னு சொல்லுவாங்க. ஆனால் இதான் மக்கள் அதிகமாக வாங்குவாங்க. எலி வீட்டில் அதிகமான தொல்லைகள் இருந்தால் இதை வாங்கி வைக்கலாம், யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா வாங்குற அந்த சுரண்டின்னு சொல்லுவாங்க. நம்ம இளநீ இந்த மாதிரி மரத்தில் உள்ள பழங்களை பறிக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இது கம்பு நம்ம தான் மாட்டிக்கணும் ஆணி போட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா ஊதாங்குழல், விறகடுப்பில் யூஸ் பண்ணுவாங்கள்ல, கிராமங்களில் அதிகமாக இதுதான் யூஸ் பண்ணுவாங்க. வில்லேஜிலலாம் இப்போ யூஸ் பண்ணுறதில்ல, கேஸ் அடுப்பு இருந்ததுனால இது வாங்குறதில்ல. ஆனால் நம்ம ஏரியா வில்லேஜ் ஏரியா தான், அதிகமான வில்லேஜ் ஏரியா, அதிகமாக மூவ்மெண்ட் ஆகக்கூடியது ஊதாங்குழல்னு சொல்லுவாங்க. அடுத்து பார்த்திங்கன்னா களைக்கோட்டு. இதை பார்த்திங்கன்னா நம்மளுக்கு செடிகள் இதெல்லாம் வைக்கும்போது சுற்றி வாய்க்கால் மாதிரி வெட்டுறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பார்த்திங்களா களைக்கோட்டு. அடுத்து பார்த்திங்கன்னா சாம்பிராணி போடுறது, புகை போடுறது. இதை பார்த்திங்கன்னா எல்லாருக்குமே தெரியும். பூஜை ரூம்பு வீட்டுக்கு வந்து காலையில் இது பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும், நல்லா குவாலிட்டியாக இருக்கும். சில இதில் வந்து தகரத்தில் கொடுத்துருப்பாங்க, ஆனால் இது இப்படி கிடையாது. தகடு இதாக இருக்கும் பார்த்தீங்களா, ஒர்த்துஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து இடியப்ப உரல். இதில் எப்படின்னா 3 தட்டு இருக்கும் உள்ள, முறுக்கு உரல், இடியப்ப தட்டு, சாரி 4 இருக்கும் உள்ள. இது வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். இடியப்பத்துலேருந்து முறுக்குலேருந்து அச்சு இதுக்கு வந்து எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இடியப்ப உரல், நல்லா இதுவுமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஒர்த்துஃபுல்லாக இருக்கும். இடியப்பம் புளியறதுக்கு கண் நைஸாக தான் இருக்கும். அதோடைய அந்த காப்பர் மாதிரி இருக்குது பார்த்தீங்களா, அது அவ்வளோ சீக்கிரம் துரு பிடிக்காது, நல்லா ஒர்த்துஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா முறுக்குரல். இது 3 கன்று உள்ளது. அதிகமாக மக்கள் 3 கன்று உள்ளது தான் கேட்பாங்க, நல்லாயிருக்கும். வரவும் அப்படியுமே கிடக்கும், லைஃப் லாங் கிடைக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா எலி ட்ராப்புன்னு சொல்லுவாங்க. எலி தொல்லைகள் அதிகமாக இருந்தால் இதை வச்சுன்னா மாட்டினா தப்பிக்க முடியாது, அந்தளவுக்கு ஒர்த்துஃபுல்லாக இருக்கும் எலி. அடுத்து பார்த்திங்கன்னா நாய் செயின், இல்லை செயின் இதில் கேட்பாங்க, சில்வர் டைப்பில் எஸ்எஸ்ஸில். இதை பார்த்திங்கன்னா எஸ்எஸ் டைப்பில் உள்ளது, நல்லா லென்த்துஃபுல்லாக இருக்கும். 2 அடி 3 அடி இருக்கும். எடுத்து காமிச்சா உங்களுக்கு தெரியும். இது கவரில் இருக்குது, அதனால் அப்படி தெரியுது. வேணுங்கிறாலும் நேரில் வந்து பார்த்து வாங்கிக்கலாம்.
அடுத்து பார்த்திங்கன்னா இது சப்பாத்தி கட்டை. இது நல்லா, இது வந்து 10ஆம் நம்பர்னு சொல்லுவாங்க. பாக்கி எவ்வளோ பாலிஷாக இருக்குது பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. ரெண்டு சைடுமே பாலிஷாக இருக்குது. இது 10ஆம் நம்பரு. இது வந்து மீடியம் சைஸு உள்ளது. அடுத்து பார்த்திங்கன்னா நம்மள்ட்ட 11 இருக்குது. இதை பார்த்திங்கன்னா 11. இது வந்து பெரிய கட்டை. இதுவுமே பார்க்க நல்லா ஒர்த்துஃபுல்லாக ஷைனிங்காக கொடுத்துருப்பாங்க. ரெண்டு சைடுமே நல்லா சப்பாத்தி சுடுறதுக்கு நல்லா யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா உண்டியல், தகர உண்டியல்னு சொல்லுவாங்க. மக்கள் அதிகமாக தான் வாங்கி கொடு. பிளாஸ்டிக் அப்புறம் இந்த தகர உண்டியல் தான் கேட்பாங்க. ஏன்னா நல்லா சேமிக்கிறதுக்கு நல்லாயிருக்கும். போட்டு லாக் பண்ணிக்கலாம், எப்போ தேவைன்னாலும் எடுத்துக்கலாம் உண்டியல். அந்த போல் ஒருத்தர். இதில் பார்த்திங்கன்னா 3 சைஸ் இருக்குது. சின்னது, மீடியம், எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. ரொம்ப கம்மியாக தான் கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா டீ வடி துண்டுன்னு சொல்லுவாங்க. டீ கடையில் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடியது. இது வந்து பெரிய சைஸு. நம்ம கஸ்டமர் அதிகமாக அங்கே டீ கடையிலேருந்து வந்து எல்லா பொருளும் வாங்குவாங்க. டீ கடைக்கு தேவையான பொருள் அதுக்காண்டி வாங்கி வச்சுருக்கோம். அடுத்து பார்த்திங்கன்னா இது பார்த்திங்கன்னா தொட்டி கீர், பேபிக்கு தொட்டி கீர். இது நம்ம ரோலெல்லாம் கொடுக்குறோம். எல்லாரோடையும் ரொம்ப கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். ரேட்டும் கம்மி தான், ஆனால் ஒர்த்துஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா நாய் பெல்ட்டு பார்த்தீங்களா. இதில் வந்து பெரிய சைஸு, பெரிய நாய்க்கு இதுக்கு மாதிரி போடுறது. அடுத்து வந்து அதிலே பேபி குட்டி நாய்க்கு உள்ளது இருக்குது இல்லைங்களா. அடுத்து பார்த்திங்கன்னா எலிக்கூடு. இது கேரளா கூடுன்னு சொல்லுவாங்க. நல்லா வலை வந்து கனமாக கொடுத்துருப்பாங்க. இதில் வந்து நல்லா சூப்பராக இருக்கும் எலி பிடிக்கிறது. இதில் சின்ன சைஸு, பெரிய சைஸு எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. மீடியம் இந்த மாதிரி. அடுத்து பார்த்திங்கன்னா கோழி ஆட்டத்துக்குள்ள கம்பு, இடியப்ப கம்பு. அடுத்து பார்த்திங்கன்னா அங்கே குப்பை மரம், இது மாதிரி இடியப்ப உரல், அது மாதிரி அருவாமனை, இஞ்சி கல், இது மாதிரி அம்மிக்கல்லாம் இருக்குது. நம்மள்ட்ட சின்ன அம்மிலாம் இருக்குது பார்த்தீங்களா. இது மாதிரி நம்மள்ட்ட வந்து ஜிங்க் அடுப்பு இருக்குது. இது வந்து துருப்பிடிக்காத அடுப்பு. பொங்கலுக்கெலாம் அதிகமாக எதாவது ஓடுனது, அதுவுமே நம்மள்ட்ட ஸ்டாக் இருக்குது. இது மாதிரி எக்கச்சக்கமான பொருள் நம்மள்ட்ட இருக்குது. கண்டிப்பாக நேரில் வந்து பாருங்கள். விலை கம்மியாக இருக்கும் எல்லாரோடையும். நம்ம கொடுக்குற அளவுக்கு யாரும் கொடுக்க முடியாது, அந்தளவுக்கு கம்மியாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். வேணுங்கிறவ இதிலே கமெண்ட் பண்ணுங்கள் என்ன பொருள் வேணுங்கிறது. கண்டிப்பாக நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிறங்க, ஷேர் பண்ணிக்கிறங்க. உங்களுக்கு அப்பப்போ உள்ள அப்டேட்டை வந்து <clears throat> காட்டிக்கிட்டே இருப்பேன். நான் பார்த்தீங்களா ஒவ்வொன்றா எடுத்து காட்டிக்கிட்டு இருக்கேன். இதுதான் கோழி ஆட்டத்துக்கு உள்ளது. அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து தயிர் கடையிறது. இதில் எவ்வளோ இதாக இருக்குது.
அடுத்து பார்த்திங்கன்னா இது மீன் செதில் எடுக்கிறது. இந்த மாதிரி ஹார்டான உள்ள இதையும் தரையில் உள்ளதையும் எடுக்கலாம். இந்த மாதிரி யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இது தேங்காய் திருவின்னு சொல்லுவாங்க. கையிலே வச்சு திருவுறது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நம்ம கையில் சீக்கிரம் திருவி எடுத்துடலாம். இப்போ அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து பருப்பு மத்துன்னு சொல்லுவாங்க. இதில் சின்ன சைஸு, பெரிய சைஸு எல்லா சைஸ்லேயுமே இருக்குது. வேணுங்கிறவங்க கண்டிப்பாக கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து நம்ம வந்து ப்ரஷ் மூலமாக க்ளீன் பண்ணுறது, தரையை, இந்த பாத்ரூம் உள்ள இதையெல்லாம் க்ளீன் பண்ணிக்கலாம். நம்ம ஒர்த்துஃபுல்லாக இருக்கும். அடுத்து பார்த்திங்கன்னா இது வந்து பஜ்ஜிக்கு யூஸ் பண்ணுறது, நம்ம வடை கிடை இது பண்ணுறதுக்கு, வாழைக்காய் இது பண்ணுறதுக்கு யூஸ். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், அடுத்த வீடியோவில் கண்டிப்பாக பார்ப்போம். பாய்.